அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி V. சிவா அம்மு பார்த்திபன் நாடக அமைப்பாளர். ஆவணி மாதம் மூன்றாம் தேதி திங்கட்கிழமை இன்று இரவு எந்தெந்த மன்றங்கள் எந்தெந்த ஊருக்கு போகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். என்னுடைய அனைத்து சகோதரர்களுக்கும் இனிய ரக்ஷாபந்தன் தின நல்வாழ்த்துக்கள். சகோதர சகோதரிகளுக்கான ஒரு பிணைப்பை கொண்டாடும் விதமான ஒரு நாள் இன்னைக்கு ரக்ஷாபந்தன். அதாவது உடன் பிறந்தவங்களுக்கு மட்டும் இந்த ரக்ஷாபந்தன் வாழ்த்து இல்ல, என்னோட தினம்தோறும் சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய, அதே போல நான் நாடகத்துறைக்கு வந்து பத்து ஆண்டுகளா என்னோட பயணிக்கக்கூடிய நாடக கலைஞர்களும் ஒவ்வொரு கிராம பொதுமக்களும் என்னுடன் பழகி கொண்டிருக்கக்கூடிய சகோதரர்களுக்கும் ஆஹ் நான் இந்த நாள்ல என்னுடைய ரக்ஷாபந்தன் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். கூட பிறந்த அண்ணன் தம்பி இல்லைன்னு சில நாட்கள்லாம் நான் ரொம்ப கவலைப்பட்டிருக்கேன். இன்னைக்கு எனக்கு நிறைய சகோதரர்கள் இருக்கீங்க, விரல் விட்டு என்ன சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு அதிகமா இருக்கீங்க. உங்களோட சகோதரியா என்ன நினைச்சீங்கன்னா நீங்களும் எனக்கு வாழ்த்துக்களை கீழே கமெண்ட்ல திருப்பி பதிவு போடலாம். அப்ப நான் தெரிஞ்சுக்கிறேன் எனக்கு இன்னைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல சிவா அம்மு கலை குடும்பத்துல எத்தனை சகோதரர்கள் அண்ணா தம்பிங்க இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இன்னைக்கு ஆவணி மூணு திங்கட்கிழமை. இன்று இரவு எந்தெந்த மன்றங்கள் எந்தெந்த ஊருக்கு போகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். பூவரசன் நாடக மன்றம், ஆரணி பூவரசன் நாடக மன்றம், பூந்தமல்லி அடுத்த ஐயப்பந்தாங்கல். ஆரணி ஸ்ரீ தனம் நாடக மன்றம், செய்யாறு அடுத்த பாப்பந்தாங்கல் அப்படிங்கிற ஊர்ல நம்ம தனம் நாடக மன்றத்துக்கு நாடகம். தேவி மலர் வந்தவாசி தேவி மலர் நாடக மன்றம், போலூர் அடுத்த மேல் சோழங்குப்பம் அப்படிங்கிற ஊர்ல நம்ம தேவி மலர் நாடக மன்றத்துக்கு நாடகம் இருக்கு. இது போலூர் டு செங்கம் லைன்ல இருக்குது இந்த ஊரு. மேல் வயலாமூர் குரு நாடக மன்றம் இன்னைக்கு தேவிகாபுரம் டு சேத்பட் லைன்ல கர்ணாம்பாடி அப்படிங்கிற ஊர்ல நம்ம குரு நாடக மன்றத்துக்கு நாடகம். வட இலுப்பை பரணி நாடக மன்றம், கட்டுப்பூண்டி பச்சையம்மன் ஆலயம், கேலூர் பக்கத்துல கட்டுப்பூண்டி பச்சையம்மன் ஆலயத்துல நம்ம வட இலுப்பை பரணி நாடக மன்றத்துக்கு நாடகம். சக்தி கணபதி நாடக மன்றம், திண்டிவனம் பக்கம் ஆஹ் தென்கோடி தென்கோடிப்பாக்கம் அப்படிங்கிற ஊர் லைன் அப்படிங்கிற ஊர் பக்கத்துல கீழ்ச்சித்தாமூர் அப்படிங்கிற ஊர்ல நம்ம சக்தி கணபதி நாடக மன்றத்துக்கு நாடகம் இருக்கு. தென்கோடிப்பாக்கம் அது வந்து திண்டிவனம் பக்கத்துல இருக்கு. கீழ் சித்தாமூர்ல நாடகம். வதியூர் ஸ்ரீ ஜெயம் நாடக மன்றம், பழைய சீவரம் லைன்ல பினாயூர் அப்படிங்கிற ஊர்ல நம்ம வதியூர் ஸ்ரீ ஜெயம் நாடக மன்றத்துக்கு நாடகம் இருக்கு. ஆர்த்தி நாடக மன்றம், சென்னை கேளம்பாக்கம் லைன்ல படூர் அப்படிங்கிற ஊர்ல நம்ம ஆர்த்தி நாடக மன்றத்துக்கு நாடகம் இருக்கு. ஆர்த்தி நேத்தும் சென்னையில இருந்து தான் போனாங்க, இன்னைக்கும் சென்னைன்றதுனால அங்கேயே தங்கி ஆடிட்டு வருவாங்க. ஆஹ் இது அட்ரஸ்லாம் நான் உங்களுக்கு எப்பவும் சொல்ற மாதிரி நைட் டைம்ல ஒரு எட்டு மணிக்கு ஃபுல் அட்ரஸ் டீடைல்ஸ் போடுறேன். நேத்து யாரெல்லாம் வாட்ச் பண்ணீங்க, யாருக்கெல்லாம் இது யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னு சொல்லுங்க. நம்ம மகேந்திரவாடி முத்தாலம்மன் நாடக மன்றம், வந்தவாசி லைன்ல சாலைவேடு அப்படிங்கிற ஊர்ல நம்ம முத்தாலம்மன் நாடக மன்றத்துக்கு நாடகம் இருக்கு.
கோணலம் ஏழுமலை நாடக மன்றம் செங்கல்பட்டு அடுத்த ஆத்தூர் அப்படிங்கிற ஊர்ல நம்ம கோணலம் ஏழுமலை நாடக மன்றத்துக்கு நாடகம். கலவை கூற்றோடு முத்துமாரியம்மன் நாடக மன்றம் சாலவாக்கம் கூற்றோடு லைன்ல குமாரவாடி அப்படிங்கிற ஊர்ல நம்ம முத்துமாரியம்மன் நாடக மன்றத்துக்கு நாடகம். குறும்பூர் ராஜேஸ்வரி நாடக மன்றம் ஆரணி அடுத்த களம்பூர் அம்பேத்கர் நகர்ல குறும்பூர் ராஜேஸ்வரி நாடக மன்றத்துக்கு நாடகம். ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஆவணி ஒண்ணு சனிக்கிழமை அன்னைக்கு களம்பூர் லைன்ல களம்பூர்லயே வந்து நம்ம லாவண்யா நாடக மன்றம் ஆடி இருந்தாங்க. ஆனா நான் யூடியூப்ல சொன்னதை பார்த்துட்டு ஒரு ரசிகர் போயிட்டு, அக்கா நான் அங்க போய் சுத்தி பார்த்துட்டு வந்துட்டேன், நாடகமே இல்ல அப்படின்னாரு. அப்படிலாம் இல்ல, நாடகம் இருக்கு, உங்களெல்லாம் ஏமாத்த மாட்டோம், கண்டிப்பா நாடகம் நடந்தது. சில நாள் பாத்தீங்கன்னா ஏதாவது கேன்சல் ஆயிருக்கும், அப்படிலாம் ஊர்ல ஏதாவது அசம்பாவிதம் ஆயிட்டு கேன்சல் ஆயிருக்கும். ஆனா அந்த மாதிரிலாம் இல்ல, அன்னைக்கு நாடகம் இருந்தது, இல்லாமலாம் உங்களுக்கு சொல்ல மாட்டோம். ஆஹ் பரமேஸ்வர மங்கலம் ஜெயலட்சுமி நாடக மன்றம் வாலாஜாபாத் பக்கத்துல கட்டவாக்கம் அப்படிங்கிற ஊர்ல நம்ம ஜெயலட்சுமி நாடக மன்றத்துக்கு நாடகம் இருக்கு. துர்காதேவி நாடக மன்றம் ஆஹ் பெண்ணாத்தூர் சாத்துமதுரை பெண்ணாத்தூர் பக்கத்துல கேசவபுரம் பச்சையம்மன் கோவில்ல நம்ம துர்காதேவி நாடக மன்றத்துக்கு நாடகம். சுமதி நாடக மன்றம் களம்பூர் அடுத்த இலப்பகுணம் காலனி அப்படிங்கிற ஊர்ல நம்ம சுமதி நாடக மன்றத்துக்கு நாடகம் இருக்கு. சிவஸ்ரீ நாடக மன்றம் லத்தூர் டு பவுஞ்சூர் லைன்ல கருப்பூர் அப்படிங்கிற ஊர்ல நம்ம சிவஸ்ரீ நாடக மன்றத்துக்கு நாடகம். ஆரணி துளசி நாடக மன்றம் தாமரைப்பாக்கம் அருந்ததியர் பாளையம் திமிரி அடுத்த தாமரைப்பாக்கம் அருந்ததியர் காலைய அருந்ததியர் பாளையத்துல நம்ம துளசி நாடக மன்றத்துக்கு நாடகம். திருவலம் அசோக் நாடக மன்றம் சோத்துப்பாக்கம் அடுத்த எழுபத்தி ஒண்ணு மாத்தூர் அப்படிங்கிற ஊர்ல நம்ம அசோக் நாடக மன்றத்துக்கு நாடகம். வந்தவாசி கலைதேவி நாடக மன்றம் செங்கல்பட்டு அடுத்த சோகண்டி பக்கத்துல அடவிலாகம் சோகண்டி அடவிலாகத்துல நம்ம வந்தவாசி கலைதேவி நாடக மன்றத்துக்கு நாடகம் இருக்கு. செய்யாறு ஸ்ரீ வாணி நாடக மன்றம் முணுக்கப்பட்டு பச்சையம்மன் ஆலயம் நம்ம மாம்பாக்கம் குர்காத்தூர் லைன்ல நம்ம முணுக்கப்பட்டு பச்சையம்மன் ஆலயத்துல வாணி நாடக மன்றத்துக்கு இன்னைக்கு நைட் நாடகம். பத்மா நாடக மன்றம் கண்ணமங்கலம் அடுத்த காட்டுக்காநல்லூர் காலனில இன்னைக்கு நம்ம பத்மா நாடக மன்றத்துக்கு நாடகம் இருக்கு. நவீனா நாடக மன்றம் பாத்தீங்கன்னா கலவை பக்கத்துல மழையூர் காலனில இன்னைக்கு நாடகம் இருந்தது. ஒரு தவிர்க்க முடியாத சூழ்நிலையின் காரணமா நவீனா நாடக மன்றத்துக்கு இன்னைக்கு நைட் நாடகம் இல்ல. காஞ்சி கௌரி நாடக மன்றம் சூனாம்பேடு பக்கத்துல வைத்தியர் அகரம் அப்படிங்கிற ஊர்ல நம்ம காஞ்சி கௌரி நாடக மன்றத்துக்கு நாடகம். வினிதா நாடக மன்றம் தேசூர் பக்கத்துல புனகம்பூண்டி அப்படிங்கிற ஊர்ல நம்ம வினிதா நாடக மன்றத்துக்கு நாடகம். ஆரணி சபரி நாடக மன்றம் கண்ணமங்கலம் அடுத்த அம்மாபாளையம் காலனி அப்படிங்கிற ஊர்ல நம்ம சபரி நாடக மன்றத்துக்கு நாடகம்.
ஏகாத்தம்மன் நாடக மன்றம் கச்சுப்பட்டு, ஸ்ரீபெரும்புதூர் அடுத்த கச்சுப்பட்டு அப்படிங்கிற ஊரில் நம்ம ஏகாத்தம்மன் நாடக மன்றத்துக்கு நாடகம் இருக்குது.
ஆரணி நந்தினி நாடக மன்றம் மதுராந்தகம் பக்கத்துல இருக்கிற மாமண்டூர் பக்கத்துல திருவானை கோவில் அப்படின்ற ஊர்ல நம்ம நந்தினி நாடக மன்றத்துக்கு நாடகம். மேல் ஒட்டிவாக்கம் ஜீவா நாடக மன்றம் கலவை அடுத்த மேச்சேரி அப்படிங்கிற ஊர்ல நம்ம மேல் ஒட்டிவாக்கம் ஜீவா நாடக மன்றத்துக்கு நாடகம். ஆரணி ஸ்ரீ வள்ளி நாடக மன்றம் ஆரணி அடுத்த சங்கீதவாடி அப்படிங்கிற ஊர்ல நம்ம வள்ளி நாடக மன்றத்துக்கு நாடகம். ஆரணி தனுஷ் நாடக மன்றம் சந்தவாசல் அடுத்த சம்பூர்வராயன் நல்லூர் அப்படிங்கிற ஊர்ல நம்ம ஆரணி தனுஷ் நாடக மன்றத்துக்கு நாடகம். இன்று இரவு இத்தனை மன்றங்களுக்கு தான் நாடகம். நாடக கலை ரசிகர்கள் தொடர்ந்து நாடக கலையை பாருங்க. நாடக கலைக்கு வாய்ப்பும் ஆதரவும் கொடுங்க. அப்புறம் விநாயகர் சதுர்த்தி நெருங்கிட்டே இருக்கு. விநாயகர் சதுர்த்தினாலே இளைஞர்களுடைய பண்டிகை. ஆஹ் எல்லா ஊர்லயுமே பாத்தீங்கன்னா தொடர்ந்து விநாயகர் சிலை வச்சு நாடகம் வைக்கிற ஊர் இருக்கு. புதுசா இந்த வருஷம் தான் முத முதல்ல நாங்க பண்ண போறோம் அப்படின்னு நிறைய ஊர் வருவாங்க. அந்த மாதிரி நாடகம் வைக்காத ஊர்கள்லாம் இருந்தீங்கன்னா சீக்கிரமா தம்பிங்க எல்லாம் வாங்க. மன்றங்கள்லாம் புக்கிங் ஆகிட்டே இருக்கு. உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி சிறந்த மன்றமா செலெக்ஷன் பண்ணி நாடகம் வைக்கலாம். சில ஊர்கள்ல அன்னைக்கே வைப்பாங்க, மூணாம் நாள் வைப்பாங்க, அஞ்சாவது நாள், ஏழாவது நாள்னு பதினோரு நாள் வரைக்கும் விநாயகர் சதுர்த்திக்கு நாடகம் வைக்கிற ஊர் இருக்கு. இப்ப இருக்கிற தம்பிங்க எல்லாம் அவங்களுக்கு பிடிச்ச டீம் வேணும்னு சொன்னா பத்தொன்பதாவது நாள், இருபதாவது நாள் கூட வைக்கிறாங்க. ஆனா அதெல்லாம் ரொம்ப ரேர் தான். ஆஹ் சீக்கிரமா வந்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல டீமா புக் பண்ணிக்கலாம். என்னைக்குமே நாடக கலைக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுடைய சகோதரி அம்முவுக்கு என்னைக்குமே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு எத்தனை அண்ணா தம்பிங்க எனக்கு ரக்ஷாபந்தன் வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறீங்கன்னு பாக்குறேன். ஆஹ் நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடக கலை.